மழை பெய்யுது, சாரல் விழுது. பாம்பு குட்டி, டைமண்ட் குட்டி, குட்டி பையா, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? விளையாடுறீங்களா? ம், என்கிட்டே வம்புக்கு வருவியே. சுண்டக்கா பையிலே அப்பா எப்பா கொஞ்சலும் கொலாவுதலும் இந்த வந்துட்டீல. ம், ஏய் சாரல் விழுது, குசியில் இருக்கீங்களா? ம், நல்லா இருக்குது கிளைமேட், சூப்பராக இருக்குல்ல? மழை பெய்யுது. டைமண்ட் உட்காந்துருக்கியாடா? ம், நல்லா இருக்கா கிளைமேட்டு? டைமண்ட் குட்டி, டைமண்ட் தான் அழகு, பொறுமை, தங்கம். என் தங்கம் குட்டி, என் தங்க குட்டி. என்னடி தங்கம்? மேலே இங்கே வா. ம், படுத்திருந்தவளை எழுப்பி விட்டுட்டு டொம்மு டொம்முன்னு விளையாடுறாங்கப்பா மேலே. என்னடா டைமண்ட் குட்டி, நம்மளை உட்கார கூட விட மாட்டுறாங்க பாரு. இந்த வாரேன், கதவை அடைச்சி விடும்.